வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. இந்த வலையொலியை பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். இந்த நல்வாழ்த்தை ஏன் இந்த சமயத்துல சொல்றேன் அப்படின்னா, அக்டோபர் 12ஆம் தேதி PGTRB தேர்வானது தமிழக அரசால் நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்வுல வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய மாணவ மாணவிகள் மட்டும் அன்றி என்னுடைய யூடியூப் ஃபாலோயர்ஸ் அனைவருமே வெற்றி பெற்று வரும் நாளில் அரசு பள்ளி தமிழ் ஆசிரியர்களாக தலை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வாழ்த்து செய்தி. பாலும் தெளிதேனும் பருப்பும் நான் உனக்கு தருவேன், துங்க கருமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என அவ்வை பிராட்டியார் சங்கத்தமிழை கேட்டார். நான் இந்த விஜயதசமி ஆயுத பூஜை நன்னாளில் இறைவனை பார்த்து கேட்பதெல்லாம், என்னை நம்பி படிப்பவர்கள், என்னுடைய வள்ளுவர் வாசகர் வட்ட வலையொலியை பார்த்து படிப்பவர்கள், என்னை பின்தொடர்ந்து செல்பவர்கள், என் வழி நடப்பவர்கள் அனைவரையும் இந்த நல்ல நாளில் எல்லா வல்ல இறைவன் அறிவாற்றலை கொடுத்து நல்ல முறையில் தேர்வு எழுதி வெற்றி பெற இறைவனை வேண்டுகிறேன். பரிபாடல்ல கூட ஒரு புலவன் முருகன் கிட்ட என்ன கேட்பாரு? பொன் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, போகம் தேவையில்லை, உன்னுடைய அருள் மட்டும் போதும் அப்படிம்பாரு. அதே தமிழ்ச்சங்கத்து தலைமை புலவன் முருகனை பார்த்து இந்த நன்னாளில் நானும் கேட்க இருப்பது, என்னுடைய மாணவர்களை, என்னுடைய மாணவிகளை, என் வழி தோன்றல்களை இந்த திருநாளில் நல்ல புத்தியை கொடுத்து நல்ல வழியை காட்டி தேர்வில் திறம்பட எழுதி வெற்றி பெற்று வேலைக்கு செல்லுமாறு இறைவனுக்கு பிள்ளை தமிழால் கலிங்கத்து பரணியாக, கலம்பகமாக, சிற்றிலக்கியமாக வேண்டுதலை நான் கேட்கிறேன். இது சிறிய விண்ணப்பம் அல்ல, பெரிய விண்ணப்பமும் கூட. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழால் வாழ்வோம், தமிழராய் இருப்போம், தமிழுக்கு பெருமை சேர்ப்போம், தமிழுக்கு சொந்து தெய்வோம் சாவதில்லை என்ற பாரதிதாசன் கூற்றுக்கிணங்க நல்ல தமிழாசிரியர்களை வள்ளுவர் வாசகர் வட்டம் கடந்த 5 ஆண்டுகளாக PGTRBயில் சென்ற வருடம் 43 பேரை வெற்றி பெற வைத்தோம். அதற்கு பின்வந்த UGTRB PTBRTயில் 63 பேரை வெற்றி பெற வைத்தோம். சமீபத்தில் வெளிவந்த தமிழ் வளர்ச்சி துறையில் மாநிலத்திலே முதன்மை இடம் பெற்றும் 13 பேரில் 7 பேரை தேர்ச்சி பெற வைத்து அரசு வேலைக்கு அனுப்பினோம் என்பதை இந்த நன்னாளில் மீண்டும் நினைவு கூற விரும்புகிறேன். நம்முடைய வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்கு பெருமை சேர்த்த அவர்களை பின்பற்றி என்னுடைய வழிகாட்டுதலை ஏற்று நன்முறையில் தேர்வு எழுத வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வளர்க தமிழினம்.